ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மாயவரத்தில் தான் இருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்? ஜிஆர்டி வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமா வீட்டில், தாய் மாமா வீட்டில் ஃபங்க்ஷனு, வீடு குடி போகிறாங்க. ஸோ அதனால் நகை எடுக்கலான்னு வந்தோம். ரிங் எடுக்கலான்னு தான் பிளானு. ஆனால் பார்த்தீங்கன்னா ரிங் எல்லாருமே போடுவாங்க தானே. ஸோ கண்டிப்பாக அதை மாற்றுற மாதிரி சுச்சுவேஷன் வரும். அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு 2 கிராமில் கம்மல் எடுத்தோம். நானும் என் ஹஸ்பண்ட் தான் வந்தோம். ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்க மாயவரம் ரோடு. இங்க பாருங்க, எப்பொழுதும் இப்படி ஃப்ரீயாகவே இருக்காது, எப்பொழுதும் ரஷ்ஷாக தான் இருக்கும்.
பைத்தியம்.
வந்தோம், எடுத்தாச்சு, முடிஞ்சிருச்சு. ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை. ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு தான் நம்ம சென்னை போகிறோம். அது வரைக்கும் நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம். தம்பிக்கும் பாப்பாக்கும் உடம்பு சரியில்லை. ஸோ அவங்கள வீட்டிலே மாமியார் மாமனார் இருந்தாங்க, அவங்கள்ட்ட விட்டுட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் தான் வந்தோம். வந்தாச்சு, எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம்.